Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus South Africa second டெஸ்டோடைய fourth day எண்ட்ல தான் இருக்கிறோம். நிறைய பேச வேண்டியிருக்கு இந்த கேம்ல. யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா cricket commentator and analyst Pattabhiram அவர்களோட தான். வணக்கம் சார்.
வணக்கம் லியோ.
சார், டே 4ஓட எண்ட் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சா இல்ல நிறைய நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத சில சம்பவங்கள் எதுவும் நடந்ததா சார்?
நேத்திக்கு பேடுனா இன்னைக்கு வெரி நியர்லி வேர்ஸ்ன்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ஆரம்பிச்சாங்க ஃபர்ஸ்ட் செஷன்லயோ, 3 விக்கெட் எடுத்தாங்க.
ம்.
ஒரு ஹோப் இருந்தது, நிறைய ஒரு ரனவே ட்ரெயின் மாதிரி நம்மள பிரிச்சுன்னு போயிடுவாங்களோன்னு நினைச்சிருந்தோம். அந்த வரி இருந்தது, சீக்கிரம் ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் செஷன் நான் சொன்ன மாதிரி 3 விக்கெட் எடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் அட்டகாசமா ஆடி நம்மள துவார்ட் பண்ணிட்டாருன்னு சொல்றான். அப்போ நல்ல ரேட்டும் இருந்தது. நான் நினைக்கிறேன், நான் பர்டிகுலர்லி அந்த மேனேஜ்மெண்ட்ல இருந்தேனா இல்லைன்னா ஒரு ஆஸ்திரேலியன் இருந்தா வச்சுக்கோங்களேன், பழைய காலத்து டைட் டெஸ்ட் நம்ம பார்த்தோம் 86ல.
ம்.
I remember 347 கொடுத்தாங்க ஆலன் பார்டரும் பாப் சிம்சனும். ஃபோர்த் டே ஈவினிங் டிக்ளேர் பண்ணி சர்ப்ரைஸா கொடுத்தாங்க. ஒரு கேரட் மாதிரி டேங்கிள் பண்ணாங்க இந்தியாவுக்கு. முடிஞ்சா அடி அடிச்சு உனக்கு அவ்வளவு சாமர்த்தியம் இருந்து கரேஜ் இருந்து ஸ்கில் இருந்தா நீ அடிச்சு வின் பண்ணிக்கோ.
ம். ம்.
பட் ஆனா அடிக்க போச்சா உனக்கு தெரியும் ஆஸ்திரேலியன் மைண்ட் செட்டுக்கு அக்ரெசிவ் ஆனா விக்கெட் விழுன்னு சொல்லிட்டு கிரெக் மேத்யூஸ்னு ஒரு ஆஃப் ஸ்பின்னர் 10 விக்கெட் எடுத்தார் அந்த கேம்ல. டை ஆச்சு, ரவி சாஸ்திரி மணிந்தர் சிங் அவுட் ஆனாரு, டை ஆச்சு. ஃபேமஸ் கேம். இவ்வளவு வருஷம் டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட் ஆடி ரெண்டாவது டை சென்னை ஹோஸ்ட் பண்ணோம் September 17 to 22 86. அது ஃபேமஸ் கேம். ஸோ அந்த கேம் மாதிரி இவங்க ஆஸ்திரேலியன்ஸ் இல்ல சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் ஃபைட்டிங் யூனிட் தான். நான் நினைக்கிறேன் they probably stretch their lead too much நினைக்கிறேன். ஏன் காரணம்னு கேட்டீங்கன்னா, they didn't want India to have even a sniff. ஒரு கடுகத்தனை கூட சான்ஸே கொடுக்க கூடாது. வின்னுகின்னு பண்ணி தொலைச்சிட்டானா சீரீஸ் போயிடும்.
ம்.
1 ஆல்னா அவன் சீரீஸ் வின் பண்ண முடியாது. அவனை பொறுத்தவரையும் 2-0க்கு தான் போறான் தவிர 1-0வே சீரீஸ் வின்னு. இந்தியா வரக்கூடாது அந்த எண்ணத்துல நம்ம டோரை சாத்தி ஒரு மாதிரி இப்போ 2 ரிசல்ட் தான் possible. Either South African win இல்ல வந்து டிரா.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிர்ணயிச்சிட்டான். அதனால தான் எலாங்கேட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேபி இன்னைக்கு ஒரு 15 ஓவர் போட்டான், நியூ பால் நியூவா இருக்கும் இன்னைக்கு, ஆனா அப்படின்னு தேயாது, ஏற்கனவே கிரீனா இருக்கு அவுட் ஃபீல்டு அது இதெல்லாம். ஸோ நாளைக்கு காத்தால அந்த பேஸ்மேனுக்கு மோல்டருக்கும் யான்சனுக்கும் ஒரு நியூ பால் இன்னொரு 2 பைட்ஸ் அட் the செரின்னுவான். இன்னைக்கு சாயந்தரமும் நியூ பால்ல போடலாம், நாளைக்கு காத்தால 1 ஹவரோ 70 மினிட்ஸோ நியூ பால்ல போடலாம்.
ம்.
ஸோ 30-35 ஓவர் வரையும் நல்ல நியூ பால்ல மேக்சிமம் அதோட பர்ச்சேஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அது ஒரு காரணமா இருக்கலாம்.
ம்.
நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே எடுத்திருக்கலாம். மேபி 400 நம்ம பேசுன மாதிரி 450 இஷ்ல கொடுத்துருந்தானா இன்னும் ப்ராபப்ளி 20-30 ஓவர்ஸ் அவங்களுக்கு இன்னைக்கு போட இருந்தது வச்சுக்கோங்களேன். ப்ராபப்ளி இன்னைக்கு நைட்டு அவங்க 3 விக்கெட்டோ 4 விக்கெட்டோ எடுத்து போயிருந்தானா இன்னும் பெட்டர் ஃப்ரேம் ஆஃப் மைண்ட் இருக்கலாம். But having said that, still they're enjoying the supreme position இன்னைக்கு இப்போ சத்திக்கு கேம் முடியச்ச, 4வது நாள் முடியச்ச.
ஓகே. நேத்தே இந்த ஒரு கொஸ்டின் வந்தது. ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்கா வந்து மேபி லைக் ஃபாலோ ஆன் கொடுக்காம அவங்க வந்து பேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச டெசிஷனே ரொம்ப ஒரு தவறான ஒரு டெசிஷனா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது டிபேட்டபிள். தவறுன்னா அவன் நினைச்சதை பத்தி தான் நம்ம அவன் என்ன அவன் ஷூஸ்ல நம்ம நின்று யோசிச்சோம்னா யான்சனுக்கு எல்லாருக்கும் ஒரு ரெஸ்ட், பேட்ஸ்மேனுக்கும் ஒரு ஹிட்டு, அது ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி நம்ம பேசின மாதிரி 320லேருந்து இன்னைக்கு ஒரு 450 470 அடிச்சு கொடுப்பாங்கன்னு நினைச்சேன்.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் எலாங்கேட் பண்ணிட்டான். ஸோ போலர்ஸ் நீடட் ரெஸ்ட், இன்னும் டைம் இருக்குது. இது எய்தர் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஃபாலோ ஆன் கொடுத்து தேர்ட் டே பிச்சு ஃபோர்த் டே பிச்சில் இன்னும் கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும்.
ம்.
ஃபிஃப்த் டே பிச்சில் போலிங் போடுறது ரிலேட்டிவ்லி லெஸ் டஃபரு. ஸ்பின்னர்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம் பர்ச்சேஸ் மகாராஜும் ஹார்மரும். அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க பாத்தீங்கன்னா போலர்ஸும் ரெஸ்ட் என்ஜாய் பண்ணலாம். நான் நினைக்கிறேன் அந்த டிக்ளரேஷன்ல கொஞ்சம் அசந்துட்டாங்க. ஸோ அதுக்கும் என்ன காரணம்னா நம்ம யோசிக்கணும்னா அவங்க 1-0 சீரீஸ் விக்டரி தான் ஓகே, 2-0 அடிக்கணும்னு இல்லை.
ஓகே. ம்.
2-0 வந்தா bargain, blessing, whatever bonus அப்படி கூட எடுத்துக்கின்னு 1-0 is good இனஃப்ன்ற மாதிரி மனசுல.
ம்.
முக்கியமான விஷயம் இந்தியாவுக்கு வின்னு கொடுத்துடக்கூடாது தப்பி தவறி. ஏன்னா ஜெய்ஸ்வாலுக்கோ பந்துக்கோ பிசாசு பூந்துக்கு இந்த அடிச்சு கிழிச்சிட்டாங்க வச்சுக்கோங்களேன், ஒருவேளை ஹிஸ்டாரிக் ட்ரையம்ப் அடிச்சு கிடிச்சு பண்ணிட்டானோன்ற அந்த கடுகத்தன நெரடல் இருக்கு, அந்த பயம் இருந்திருக்கு டெஃபினட்டா.
ம்.
கடுகத்தனை தான் இருந்திருக்கு, ஆனா நிறைய இல்லை.
ம். Okay sir. Maybe like இந்த ஒரு எலாங்கேட்டட் இன்னிங்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு நெயில் இன் த காஃபின் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா சார்? சீரிஸை வந்து இப்போதைக்கு மோர் ஆர் லெஸ் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு தான் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துடலாம் சார்.
ஆமா ஆமா ஆமா, யா நெயில் த காஃபின் தான் கரெக்டா. டிரா பண்ணாலே ஓகே, ஹானரபிள் டிரா அது இதுன்னு சொல்லிக்கலாம். பட் என்னன்னா பப்ளிக் மெமரி எல்லாம் ஷார்ட்.
ம்.
இதுக்கப்புறம் நேத்திக்கே பேசின மாதிரி முந்தா நேத்திக்கோ அடுத்த செப்டம்பர் ஸ்ரீலங்கா போறோம், அதுக்கப்புறம் நியூசிலாந்து போறோம், அவங்க சதர்ன் ஹெமிஸ்பியர் சம்மருக்கு போறோம், அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஜனவரியில வரோம்.
ம்.
ஸோ சவுத் நீங்க நியூசிலாண்டோ ஸ்ரீலங்காவோட ரெண்டு ரெண்டு கேம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
I really don't know, it won't be 5 match series or something. ரெண்டு ரெண்டு மேட்ச் ஆஸ்திரேலியாவோட 5 மேட்ச் ஆடுறோம்.
ம்.
ஸோ மொத்தமா ஒரு 9-10 மேட்ச் எப்போன்னா செப்டம்பர் டு ஜனவரி 26 27 வரலையும் போறது உங்களுக்கு. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா இந்த டீமே வந்து டிரா பண்ணா கூட இதுக்கப்புறம் நான் நேத்திக்கு சொன்ன ஒரு T20 ஷர்ட்டை போட்டு ஆட போறாங்க.
ம்.
அந்த ஜாஸ், ராஸ்மெட்டாஸ், ஒன் டே கேமு, ரோஹித், கோலி அந்த டிபேட்டு, அதுக்கப்புறம் வேர்ல்ட் கப் வின் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஹோம் சாயில் வின் பண்ண மாட்டான்னு யாரும் சொல்ல முடியாது. T20 நல்ல நமக்கு குட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் IPL இதெல்லாம் கடந்து போனதுக்கு அப்புறம் ரீஅசஸ் பண்றேன் அது இதுன்னு பண்ணின்னு அதுக்கெல்லாம் நிறைய டைம் இருக்கு.
ம்.
என்னன்னா to cut a long story short, public memory short unfortunately, எல்லாம் கடந்து போயிடுவாங்க.
ம்.
இமீடியட் பாஸ்ட் என்னன்னா நம்ம T20 world cup வருது. ஸோ அதுல எப்படி ஆஸ்திரேலியன் டூரை ரொம்ப டிப்ளோரபிள் ஆட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த நம்ம சாம்பியன்ஸ் அடிச்சதுக்கு அப்புறம் இங்கிலாந்து டூர் போய் இங்கிலாந்து டூர்ல நல்லா 2-all 2 each பண்ணதே ஒரு பெரிய ஹிஸ்டாரிக் வின் மாதிரி நினைச்சுட்டு அப்படியே ஒரு இல்யூஷன் ஃபீலிங்ல அப்படியே போயின்னு இருக்கும் பாருங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா போதாது நேதிக்கே பேசுன மாதிரி நிறைய சொல்லிட்டோம். ஸ்ட்ராட்டஜி, டாக்டிக்ஸ் டைனமிக்கா மாத்தி கீத்தி விட்டு அன்செட்டில்டா இருந்து பிளேயர்ஸை சாப்பிங் சேஞ்சிங் கழுத்துல கத்தி அது இது வச்சு ஒரு மாதிரி சிக்கல் நெரடல் பாத்தீங்கன்னா எல்லா டென்ஷனு.
ம்.
இப்ப நாளைக்கு வந்து பெரிய இன்சென்டிவ் இல்லை.
ம்.
நாளைக்கு என்னன்னா ஜுரேல் மாதிரி பிளேயரோ சுதர்ஷன் மாதிரி யங் பிளேயருக்கு திருப்பி கண்டினியூஸா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்கணும்.
ம்.
நான் நினைக்கிறேன் வெரி நியர்லி நாளைக்கு ஜடேஜா ஃபெயில் ஆனார் லைக் ராகுல் இந்த சீரீஸ் ரொம்ப லோ அவருக்கு. ராகுலுக்கு இங்கிலாந்து சீரீஸ் நல்லா இருந்து ஆஸ்திரேலியா நல்லா இருந்தா கூட KL ராகுலும் ஜடேஜா என்டியூர்ஸ் அனதர் ஃபெயிலியர், 4 ஃபெயிலியர் ஆயிடும் ஜடேஜாக்கு. ஓகே, பால்ல இங்கேயும் அங்கேயும் ஒரு 2 விக்கெட் எடுத்திருக்காரு தவிர நான் நினைக்கிறேன் come September of 26 October 26 maybe ஜடேஜாவும் இவரையும் கூட நீக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா they're all getting younger. So கேஎல்லையும் ஜடேஜாவும் கூட லாங் இன் the tooth அவங்க.
ம்.
So they might well be shown the door நினைக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி பண்ணணுன்ற கட்டாயம் இருக்கு. பட் நாளைக்கு ஜடேஜா எப்படி ஆட, ஒரு மான்செஸ்டர் ரிப்பீட் பண்ணி சுந்தரோட ஆட போறாரா என்னன்றது ஒரு கேள்விக்குறி.
ம்.
ஆனா டெஃபினட்டா ஒரு டஃப் பிச்சு தாங்க இது. ஃபிஃப்த் டே பிச்சு.
ம்.
ஹார்மர் சூப்பரா போடுறாருங்க. கேஷவ் மகாராஜ் அவ்வளவு நல்லா போடுறாரோ இல்லையா எக்ஸ்பீரியன்ஸ் போல, ஹார்மர் வயசுல தான் ஓல்டர் தவிர லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
பட் இந்த டூர்ல ரொம்ப அட்டகாசமா போடுறாரு.
ம்.
நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கிறதுனால நான் நினைக்கிறேன் Harmer is going to be vital cog நாளைக்குன்னு நினைக்கிறேன்.
ம். Okay sir. ஆக்சுவலா அவரை பத்தி தான் நான் பர்டிகுலர் கேட்கணும்னு நினைக்கிறேன். How to face Harmer sir? Like அவர் எப்படி நம்ம எதிர்கொள்றது?
ஹார்மர் எப்படின்னா நீங்க ஒரு மாதிரி டேர்னிங் பிச்ல எப்படி ஆடணும்னா ஜென்ரலா பேட்ஸ்மேன் கோச்சஸ் எல்லாம் சீசன் பிளேயர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஜென்ரலா மைண்ட பாசிட்டிவா இருக்கணும்.
ம்.
ரன்னுக்கே you must look for runs. அதாவது பந்த் ஆடுறாரு பாருங்க, ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்கிறது, ப்ரெஷரை வந்து நீங்க திருப்பி போடணும், அவன் மேல ப்ரெஷர் போடணும். நீங்க டிஃபென்ஸ் பண்ணினே இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு பந்து கனாபனான் பவுன்ஸ் ஆகி கோப்ரா மாதிரி ஸ்பிட் பண்ணி உங்களை கிளவுலியோ ஷோல்டர் ஆஃப் the பிளேட்ல எடுத்துன்னு போயிடும், ஒரு எட்ஜ் எடுத்துன்னு போயிடும், ட்ரீம் பால் ஓபன் அப் பண்ணி உன்னை அப்படியே எடுத்துன்னு போயிடும்.
ம்.
ஸோ அதனால நீங்க பாசிட்டிவா இருக்கணும். பவுமா போன கேம் ஆடினார் பாருங்க டேர்னர்ல, ஸ்வீப் அடிச்சுனே இருக்கணும்.
ம்.
நீங்க square of the wicket shots எதிர்பார்க்கணும், ரொம்ப கமிட் பண்ணக்கூடாது.
ம்.
அதே மாதிரி லூப்புக்கு இப்போ ஃபிளைட் கீட்டு கட்சிதுன்னா டக்குன்னு நீங்க ட்விங்கிள் டோடு ஃபுட் ஒர்க்ல பிச் ஆஃப் the பால் இறங்கி போய் அடிக்கணும். ஸோ பேசிக்கா பாசிட்டிவா இருக்கணும்.
ம்.
டிஃபென்ஸ் தான் ஆடுவேன் அப்படின்னு ஷெல்டர்ல பூந்துடக்கூடாது. பாசிட்டிவா you must look for runs basically.
ம்.
And நல்ல பாலை டிஃபெண்ட் பண்றதுக்கும் ஏர் டைட்டா வாட்டர் டைட்டா டிஃபென்ஸும் இருக்கணும்.
ம்.
So it's healthy mix. But mind வந்து ஆல்வேஸ் எனர்ஜைஸ்ட் அண்ட் பாசிட்டிவ், ரன்னுக்குன்னே போகணும். ஸோ அப்படிதான் ஆடணும் ஹார்மரை. But is a bag of ட்ரிக்ஸுங்க. Experience Campaigner, 1000 first class wicket எக்ஸஸ்லாம் எடுத்திருக்காரு.
okay.
கிரீஸை நல்லா யூஸ் பண்ணாரு.
ம்.
ரிலீஸ் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பாயிண்ட்ஸ் நல்லா ரிலீஸ் பண்ண டால் போலர், ஸ்ட்ரைட் ஆனர் கூட இன்னைக்கு சுதர்ஷனுக்கு வெரி நியர்லி அம்பையர்ஸ் கால்னால தப்பிச்சார் லேட் ஈவினிங்ல.
ம்.
டேர்னும் பண்றாரு, அதே சிமிலர் லைன்ல இருந்து அதே ஆங்கிள் இருந்து டேர்னும் பண்றாரு.
ம்.
So is a bag of tricks தான். நாளைக்கு India have to be at their பெஸ்ட்டுங்க.
ம்.
Really very nearly at their very best இருக்கணும் நாளைக்கு to survive.
ம்.
First hour first survive பண்ணணும்னு நினைக்கிறேன். குல்தீப்பை சீக்கிரம் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் the real deal starts. Jadeja, Washington, Jurel, இந்த 3 பேர் ரியலா சுதர்ஷனோட சேர்ந்து they must be really having their backs to the fall, backs to the வால்னு real typical fight பேக்கை காட்டணும். மான்செஸ்டர்ல எப்படி சுந்தரும் ஜடேஜா ஆடி சீரீஸை லைவா வச்சுன்னு ஓவல்ல போயிட்டு வின் பண்ணி ஸ்கொயர் அப் பண்ணோமோ அந்த மாதிரி எமோஷன்ஸை ரீக்ரியேட் பண்ணி பண்ணணும். பட் ஓகே, ஓவரா ப்ரெஷரும் போட்டு கூடாது. பட் முக்கியமான விஷயம் மைண்டை பிளாங்கா வச்சுட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு பாசிட்டிவா இருக்கணும். டினை பண்ணணும், நான் பிளாக் ஆடுறேன்னு ஆடக்கூடவே கூடாது.
ம்.
பேட் பால் வந்து அடிக்கணும், அந்த லுக் அவுட்லயே தான் இருக்கணும்.
ஓகே.
ஓகே, குட் பால டிஃபெண்ட் பண்ணணும், 2-3 மேடின் கூட ஆடணும். ஆனா பேட் பால கண்டிப்பா அடிக்கணும். வின்னுக்கு போறோமோ இல்லையோ பாசிட்டிவா இருக்கணும்.
ம்.
Okay sir. And இந்தியாவோட பவுலிங் பத்தி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 80 ஓவர் பவுல் பண்ணிருக்காங்க. கன்சிடரிங் யான்சனுக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 6 விக்கெட் எடுக்கிறாரு. அந்த அளவுக்கு அவங்களோட பேஸ் பவுலிங் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும் போது இந்தியா வந்து அவங்க பேசர்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்பிருக்கலாம்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா யாரும் பெருசா பேசர்ஸ் வந்து பெருசா பவுல் பண்ண மாதிரி தெரியல சார்.
நம்ம ஆமா பெட்டரா போட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். பெருசா டிராப் சான்சஸ் இருந்துதானே ஏதோ மேபி இங்கே அங்கேயும் ஒரு ஸ்ட்ரீக்கி சான்ஸ் இருந்து தவிர ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு ரெகுலேஷன் சிட்டர் மாக்ரமுக்கு இவரு விட்டார் KL ராகுல்.
ம்.
But eventual analysis pitch super pitching.
ம்.
அவனும் sometimes you have to give the opponent.
ம்.
Tristan ஸ்டப்ஸ்லாம் இங்க டெல்லி வந்து ஆடுறாரு, அடிக்கடி டிராவல் பண்றாங்க, சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் நிறைய ஆடுறாங்க. ஸோ அவரும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நிறைய நேரம் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல அந்த வருத்தத்தை வந்து அட்டகாசமா கரெக்ட் பண்ணி காமிச்சார் பாருங்க.
ம்.
94 அடிச்சாரு, யான்சனோட 90, எல்லா பிளேயர்ஸும் பை அண்ட் லார்ஜ், ஜார்சியும் நியர்லி 49.
ம்.
ஸோ ஒரு 4 இன்னிங்ஸ்ல பவுமா ஒரு அரை சதம் வைட்டல் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல, மாக்ரம் நல்லா ஆடி இருக்காரு, ரிக்கில்டனுக்கு ஒரு ஸ்டார்ட்ஸ் கிடைச்சிருக்கு, he didn't kick on unfortunately, பெரிய ஸ்கோர் அடிக்கல.
யா. ம்.
ஸோ இந்த நேம்ஸ் எல்லாமே ஐபிஎலுக்கு வராங்க, நிறைய இந்தியன் சர்க்கியூட்ல ஆடுறதுனால பேசேஜ் ஆஃப் டைம்ல அவங்க ஸ்கில் செட்ஸும் இம்ப்ரூவ் பண்ணி அவங்க ஒரு சேலஞ்சா எடுத்துன்னு நம்ம பேசின மாதிரி they're delivering the goods.
ம்.
Sometimes opponent நல்லா ஆடிடுறான், அதுக்கு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்தியாவும் இந்த பிச்சை ஒன்றும் அந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கன் ஸ்பின்னர்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண மாதிரி நம்ம சுந்தரோ 1 or 2 spinners அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணல.
ம்.
ஏன்னா கொஞ்சம் அடிச்சு அடிச்சு போட்டாங்க அந்த பேஸ், அந்த லூப் ஃபிளைட் எல்லாம் பேரபோலாவா ஒரு ஆர்க்கா போட்டு லூர் பண்ணி டெம்ப் பண்ணி டேர்ன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஹார்மர் அந்த சக்சஸ் என்ஜாய் பண்ணாலும் இன்க்ரீஸ் கான்பிடன்ஸ்.
ம்.
வாஷிங்டன் சுந்தர் கூட ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கக்கூடாது, சின்ன பையன் இப்பதான் கத்துக்கிறாரு அவர் கிராஃப்ட். 12 ஃபார் எடுத்தாரு பூனால, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லார்ட்ஸ்ல ஒரு 4 ஃபார் தவிர போன கேம்ல நிறைய போலிங் கொடுக்கல, 1 or 2 games west இண்டீஸோட சரியா போடல, போலிங் கொடுக்கல தவிர இந்த கேம்லயும் பாத்தீங்கன்னா ஒன்னும் பெருசா ஒன்னும் சோபிக்கல.
ம்.
ஒரு விக்கெட் தான், நியர்லி 30-35 ஓவர்ஸ் போட்டு ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். 25-30 ஓவர்ஸ் போட்டு something like that. I don't have the exact numbers.
ம்.
So probably he should have done probably much more நினைக்கிறேன்.
yeah.
ஸோ இந்த மாதிரி when you are facing real desperate times, sometimes you have to rise up to the occasion or be better than yourself மாதிரி அந்த எதிர்பார்ப்பு போதே ஜடேஜா பாருங்க, ஒன்னா பிச்சில் ஒண்ணு இல்லைன்னா ஜடேஜாவை நீங்க சௌராஷ்டிரா மேட்ச் ரஞ்சி டிராபில காட்டுறோம் அப்பப்போ. ஜடேஜா லோக்கல் டொமஸ்டிக் பிளேயர்ஸ் ஸ்டால்வர்ட்ஸ்ல ஈஸியா ஆடிடுறாங்க, ஜடேஜால ஒண்ணும் பண்ண முடியல.
ம்.
அதே ஆஸ்திரேலியன்ஸோட இங்கிலீஷ்மேனோடய 12 for 10 for 8 for 300 test match wicket எடுத்திருக்காரு. இங்க டேர்னிங் புன்சன் பர்னர்னு அந்த மாதிரி டேர்னிங் ட்ராக்ஸ்ல கனாபரன் 8 for 10 ஃபார்ல அடிக்கிறாரு.
ம்.
ஆனால் டொமஸ்டிக்ல ஒன்றும் பண்ண முடியலையே.
ம்.
So at end of day உங்களுக்கு பிச்சும் வந்து பிளாட், ரிலேட்டிவ்லி பிளாட்டர் பிச்சு.
ம்.
குல்தீப் மாதிரி ஸ்கில் இருந்தாதான் காத்துல டிஃபீட் பண்ணும்.
ம்.
அவருக்கு ஒன்றும் ஃபர்ஸ்ட் டேல 3 விக்கெட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் அவரால் அந்த ஃபார்மை ரெப்ளிகேட் பண்ணி சோபிக்க முடியல அவரால். ஸோ இந்த கலெக்டிவ் ஃபேக்டர்ஸ் தான். போலர்ஸ் நீங்க கேட்குற மாதிரி they ought to have done better, but என்ன பண்றது, பண்ண முடியல அவங்களால. They could not deliver the good. Maybe hyper ப்ரெஷரா probably டென்ஸா இருந்தாங்கன்னா ரொம்பவும் நீங்க அவுட்கம்மை தேடி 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 போனீங்கன்னா சம்டைம்ஸ் நீங்க ரிலாக்ஸ்டா கூலா இருக்க முடியாது. ஸோ அதுல வந்த பிழைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. And Washington சுந்தருடைய batting position, அவர் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இன் அட் 8 வந்தது. அது வந்து ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம அவர் இப்போ ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை கன்சிடர் பண்ணி நாளைக்கு அவர் வந்து எந்த பொசிஷன்ல வந்தா பெஸ்ட் நினைக்கிறீங்க சார் நீங்க?
நாளைக்கு நான் நினைக்கிறேன் ஜுரேல் ஆல்ரெடி நீங்க பார்த்தோம் நம்ம பேடட் அப்.
ம்.
ஸோ ஜுரேல் தான் இறக்கி விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
யா.
ஒரே அடியா லெஃப்ட் ஹேண்டர் இறக்கி விடுவாங்க. ஏன்னா ஹார்மர் வந்து நீங்க லெஃப்ட் ஹேண்டருக்கு நீங்க ஹார்மர் போட்டீங்க வச்சுக்கோங்களேன், பேட் தொங்க விட்டார்னா ரெண்டு எட்ஜும் அட்டாக் பண்ணலாம்.
ம்.
Outside edge slip, inside எட்ஜுக்கு short leg இருக்கான், பேட் பேட் போறதுக்கு ஷார்ட். ஏன்னா பாடி வந்து உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டர் ஆடிச்சு right arm off second line of defence இருக்காது. ஸோ அதே ரைட் ஹேண்டர் வச்சுக்கோங்க, ball will be spinning into the body, பேட்டை தாண்டி உடம்பு இருக்கு, மார் இருக்கு, பேட் இருக்கு, எல்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் ஸ்டம்ப்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ம். ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல தான் உங்களுக்கு எப்பவுமே ball spinning past the outside edge கஷ்டம். அதனால தான் ரைட் ஹேண்டர் ஆடிச்சா லெக் ஸ்பின்னர் கஷ்டப்படுவான், லெஃப்ட் ஹேண்டர் ஆடிச்சா ஆஃப் ஸ்பின்னர் கஷ்டப்படுவான்.
ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல ஏற்கனவே ரெண்டு குல்தீப் ஓகே, வர ரன்லாம் போனஸ் அவர் ஆக்குபை பண்ணா ஃபைன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா டாகடா ஆடினாரு, திருப்பி எதிர்பார்க்க முடியாது அவரை.
ம்.
பட் ஹேவிங் செட் that, சுதர்ஷனுக்கு அப்புறம் இந்த விக்கெட்க்கு அப்புறம் ஜுரேலுக்கு அப்புறம் ப்ராபப்ளி ஜடேஜாக்கு அப்புறம் வருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்றும் பெருசா ஒன்றும் elevation, in fact if anything Kuldeep வேற முன்னாடி வந்ததுனால வாஷிங்டன் ப்ராபப்ளி 9 கூட வரலாம், யாருக்கு தெரியும்.
ம். யா.
ஸோ மேபி பட் ரெப்புடேஷன் பாத்தீங்கன்னா ஜடேஜாக்கு 5-6 7 டெஸ்ட் மேட்ச் 100 வச்சிருக்காரு.
<laughs> ம்.
ஜுரேல் நல்லா ஆடிட்டு இருக்காரு, ரெட் ஹாட் ஃபார்ம் இந்த சீரீஸ்ல சோபிக்கிறது, ஏ டீம்ல எல்லாம் 2 100 வச்சிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் ரன், சின்ன பையனை ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க, உதற முடியாது. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா நமக்கு பேட்டிங் இல்லாம ஒன்றும் இல்லை.
ம்.
பந்தை நீங்க அதுக்குன்னு வாஷிங்டன் பின்னாடி அனுப்ப முடியுமா?
ம்.
அதெல்லாம் நம்ம பார்த்து தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கு எந்த ரோலா இருந்தாலும் வாஷிங்டன் நம்ம நேத்திக்கே சொன்ன மாதிரி அவருக்கு ஆங்கரோ இரிட்டேஷனோ ஒரு இது இருக்கு, இல் ஃபீலிங் இல்லை அவருக்கு.
ம்.
எந்த நம்பர் இறக்கி விட்டாலும் நான் டீமுக்கு ஆடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உள்ளுக்குள்ள எரிச்சல் கோவம் இருந்தா கூட அழகா டிப்ளமேட்டிக்கா அவர் அந்த அந்த ஃபீலிங்கை வந்து எமோஷன் வந்து அவரோட ஸ்கில்ல அஃபெக்ட் பண்ணாம பாத்துக்கிற அளவுக்கு 26 வயசுலயே அந்த கிரிக்கெட்டிங் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. And one last question. நாளைக்கு இந்தியா வந்து கடைசி டே ஆஃப் the test, என்ன சொல்ல போனா லாஸ்ட் டே ஆஃப் the சீரீஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம். எந்த மாதிரியான இந்த டே வந்து அவங்க அணுகணும்னு நினைக்கிறீங்க சார் இந்தியன் டீம்?
நாளைக்கு நான் சொன்ன மாதிரிங்க பாசிட்டிவா தான் இருக்கணும். அதாவது நீங்க டிராக்கு தான் ஆடுறேன், வின்னுக்கு போறது ரொம்ப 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 கஷ்டம்.
ம்.
வின்னுக்கு போயின்னா வச்சுக்கோங்களேன், அதாவது போனா போறது என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு போயிட்டு அடிக்க போயிட்டு கொளுத்திக்கிறது வேற.
ம். ம்.
பட் ஆனா 4 பாயிண்ட் இருக்குது சாம்பியன்ஷிப்ல உங்களுக்கு இந்த சைக்கிள்ல.
ம்.
ஸோ அதனால டிராக்குன்னு நெகட்டிவா இருக்கக்கூடாது, அதுதான் என் பாயிண்ட்.
ம்.
எவென்ச்சுவல் ரிசல்ட் டிரா ஆனாலும் இந்தியா ஹானரபிள் டிராவா எடுத்திருப்பான், அது இரிட்டேஷன் கொடுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. இந்தியாவுக்கு 4 பாயிண்ட் கொடுத்துட்டானேன்னு இரிட்டேஷன் இருக்கும் டெஃபினட்டா.
ம்.
பட் ஹேவிங் செட் that, டிராக்குன்ற அந்த மென்டாலிட்டின்றது எவென்ச்சுவலா அது டிரான்னு முடியட்டும், ஆனா வந்து மைண்ட்ல பாசிட்டிவா இருக்கணும்.
ம். ம்.
அதுதான் பேட் பால் வந்து அடிக்கணும், அவன் மேல ப்ரெஷர் போட்டுனே இருக்கணும். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்.
கண்டிப்பா நாளைக்கு குல்தீப் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது.
ஓகே.
சுதர்ஷன் கொஞ்சம் இனிஷியல் நர்வ்ஸை வந்து ஆலே பண்ணிட்டு ரெஸ்ட் பண்ணிட்டு ஒரு 30-40 பண்ணி ஆட்டார் வச்சுக்கோங்களேன். சுதர்ஷனும் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீடமோட ஆடணும்னு நினைக்கிறேன். டென்ஸா டைட்டா கழுத்துல கத்தி அப்படின்ற மாதிரி ஃபீலிங் எல்லாம் உதறி விட்டு, so somehow they must find அவேங்க. அதை உள்ளுக்குள்ள ஏதாவது இருக்கிற பிசாசு பூதம் தாங்க, உள்ளுக்குள்ளதான். வெளியில ஒன்றும் பெருசா இல்ல, ப்ரெஷர்ல போன மாதிரி பிச்சும் டஃப் பிச்சு கூட கிடையாது.
ம்.
உள்ள மனசுல இருக்கிற அந்த ஆங்ஸைட்டிய, அந்த அந்த சஞ்சலத்தெல்லாம் அது இதெல்லாம் அது வந்து அதை வந்து நிதானத்துல அடக்கி அதை கொண்டு வரணும். அது it's an individual பேட்டிலுங்க. அது they have to do it for the sake of the team.
ம்.
1-0 வந்து score line is better than 2-0. நான் சொன்ன மாதிரி 4 பாயிண்ட்ன்றது இதோட வேல்யூ இந்த சைக்கிள் எண்ட்ல தான் தெரியும். ஸோ இந்த 4 பாயிண்ட் ஒர்த் ஃபைட்டிங் ஃபார் நான் நினைக்கிறேன்.
ம்.
பாசிட்டிவா இருக்கணும் ஆனா மைண்ட்ல.
Okay sir. Okay. Thank you. Thank you so much for your opinion and your time, sir. Thank you so much.
Thanks Leo.